நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வெங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, இப்பொழுது நிகழக்கூடிய ஆனி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? குரோதி வருடம் ஆனி மாதம் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சனிக்கிழமையில் நவமி திதியில் உத்தர நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய ஆனி மாதம், பிறந்திருக்கக்கூடிய ஆனி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? நாம் ஒன்றை நினைப்பதற்கு முன்னவேயே நமக்கு அது இது நடக்கும், இது நடக்காது அப்படிங்கிற ஒரு இன்ட்யூஷன் நமக்கு காட்டிவிடும் சார். அது சில சமயத்தில் நம்மளால் உணர முடியும், பல சமயங்களில் நம்மளால் உணர முடியும். அப்படிப்பட்ட ராசியை உடையவர்கள் தான் நாம். ஏன்னா சனி நம்முடைய ஆட்சியாக இருக்கக்கூடியவன். அதாவது சனி இரண்டாம் இடத்திலும் ஆட்சியாக இருக்கிறார். மகரம் கும்ப இரண்டுத்திற்கும் சனிதான் ஆட்சி. அப்படிப்பட்டவர் தற்போது இரண்டாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறார். சில பேர் சொல்லுவாங்க, சனியனுடைய ஆட்சி நமக்கு நல்லதைத்தான் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு நம்மை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். நம்முடைய இந்த பக்கத்துல மூன்றாம் பார்வையாக பார்க்கிற போது நம்முடைய ஒன்று ஐந்தாம் இடத்தில் குருவும் நமக்கு பன்னிரெண்டிற்கும் மூன்றுக்கும் உடைய குரு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். ஒன்பது இடத்தில் கேது ஞானமோட்சக்காரகன் சந்திரனுடன் ஒன்பதாம் இடத்தில் இருந்து புதனுடைய வீட்டில் அந்த புதன் ஆட்சியாக தன்னுடைய வீட்டில் மிதுனத்தில் அமைந்திருப்பது நமக்கெல்லாம் நல்லதொரு செய்தியை சொல்லக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. சிறு சிறு சண்டை சச்சரவுகள் கணவன் மனைவிக்குள்ளே எழுவது என்பது சகஜம். அவை நிச்சயமாக சரி செய்யப்படும். எப்படி சார் சரியாகும்னா, காலையில் ஏற்படக்கூடிய சண்டை இரவோ அல்லது இரவு ஏற்படக்கூடிய சண்டை மறுநாள் காலையிலோ நிச்சயமாக அது சரி செய்யப்படும். அந்த அளவிற்கு ரெண்டு மூணு நாள் சில சமயங்களை நமக்கு இழுத்துன்னு போகும், அந்த மாதிரி இருக்காது. இந்த மாதம் ஆனி மாதம் ஒரு நல்ல சுமூகமாக சுமூகத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு கொஞ்சம் தடங்கள் வந்தாலும், அதாவது தடங்கள்லாம் எப்படி வரும்னா, இப்போ ரீட்டைல் பிஸ்னஸ் இருக்குது. ரீட்டைல் பிஸ்னஸில் ஒரு அஞ்சு கிலோ வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னா, அஞ்சு கிலோ ஒருத்தர் அஞ்சு கிலோவாக நான் வாங்குறேன், எனக்கு ஒரு டென் பர்சன்ட் குறைச்சி கொடுங்கன்னு கேட்டால் நமக்கு லாபத்தில் கொஞ்சம் குறைவு. ஆனால் எதிர்பார்த்த அளவு நமக்கு பைசா வரல. அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கக்கூடியதாகத்தான் இந்த மாதம் எல்லாருக்குமே பிஸ்னஸ் இருக்கும். அதுலேயும் ஷேர்ல போடக்கூடியவர்கள் ரொம்ப பார்த்து அளந்து ரொம்ப நிதானித்து போடுவது என்பது மிகவும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மேலும் பிஸ்னஸ் அப்படிங்கிற போது கன்ஸ்ட்ரக்ஷன், நிலம் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது செய்யக்கூடிய பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஹோல்சேல் செய்பவர்களுக்கு கொஞ்சம் அந்த ஹோல்சேல் ப்ராப்ளம் வரக்கூடியதாகவும், அதாவது ஹோல்சேல் அப்படின்னா மற்ற இடத்துலேருந்து நம்ம பொருளை வாங்கி ஒரு தரகு வேலை செய்பவர்களுக்கு சிறு சிறு நஷ்டங்கள் ஏற்படுவதற்கு, லாபத்தில் குறைவாகத்தான் ஏற்படும், அது சிறு நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, ஒரு வியாபாரம் அப்படின்னா ஒரு இடத்துல போய் ஒருத்தரை போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னா அந்த பார்ப்பதற்கு நம்முடைய ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு நம்முடைய ராசியை பார்ப்பதனால், குருவனுடைய பார்ப்பை பார்வை இருப்பதனால் நாம் யாரையாவது சென்று பார்த்து ஒரு ஒரு ரெக்வஸ்ட் பண்ணின்னு வரோம் அப்படின்னா அந்த ரெக்வஸ்ட் நிச்சயமாக ஃபுல்ஃபில் செய்யப்படும். நாம் எதிர்பார்த்த ஒரு பண வரவோ அல்லது வேற விஷயமோ நம்மளுக்கு பூர்த்தி செய்யக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. பிசினஸ் சம்பந்தமாக இல்லான்னாலும் நம்ம ஒரு ப்ரமோஷனுக்காகவோ ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்காகவோ அல்லது டிரான்ஸ்ஃபருக்காகவோ மேலதிகாரிகளை பார்க்கும்போது அவர்கள் நம்மை ஊக்குவிப்பார்கள், ஏமாற்ற மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. அதுவும் இந்த மாசம் ஓஹோன்னு இருக்கக்கூடிய ரெண்டு பேர் யாருன்னா அரசியல்வாதியும் ஆன்மீகவாதியும் தான். அவர்களுக்கு அரசியல்வாதிக்கும் சரி ஆன்மீகவாதிகளுக்கும் சரி இந்த மாதம் மகர ராசிக்காரர்களாக இருப்பவர்களுக்கு நல்லதொரு செய்தி காதில் விழுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. சனீஸ்வர பகவானையும் நவகிரகத்தையும் நாம் ரெகுலராக எஸ்பெஷலி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு கோவிலுக்கு சென்று வணங்கி வருவது நமக்கு நல்லதொரு மாற்றத்தை தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம். என்றென்றும் ஏற்றம் மாற்றமும் நமக்கு நல்லதையே தரும் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த மாதம் அதாவது எதிர்வரக்கூடிய நடக்கக்கூடிய ஆனி மாதம், குரோதி வருடம் ஆனி மாதம் சனிக்கிழமையில் நவமி திதியில் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உத்திர நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? எஸ்பெஷலி சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய ஏழாம் பார்வையாக சனி ஏழாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். நான்காம் வீட்டில் குரு நமக்கு ரெண்டுக்கு பதினொன்றுக்கு லாபஸ்தானாதிபதி குரு நான்காம் வீட்டில் இருக்கிறதுனால நாம் நினைக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் நடக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. எஸ்பெஷலி ஒரு வீடு மனை வாகனம் வாங்கணும்னாலும் ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்கணும்னாலும் நிச்சயமாக இடமாற்றம், ஒரு சின்ன இடமாற்றம் நமக்கு இருக்கிறது, அதில் சந்தேகமே இல்லை. இந்த மாதம் நம்ம நினைக்கக்கூடியது டிரான்ஸ்ஃபர் வேணும்னா கிடைக்கும். அல்லது ஒரு லாங் ரொம்ப நாளாக ஒரு அஞ்சு வருஷமாக ஒரு வீட்டில் இருக்கோம், வீடு மாறணும், சிங்கிள் பெட்ரூமில் இருக்கோம், டபுள் பெட்ரூம் மாறணும் அப்படின்னு நாம் நினச்சோம்னா அதற்கான மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதமும் நமக்கு அமைந்திருக்கிறது. நாம் முயற்சி எடுக்கணும் சார். முயற்சி எடுக்காமல் நம்ம வீட்டிலே உட்காந்து வீடு பார்க்காமையே நம்ம வீடு மாற்றணும்னு நினச்சா மாற்ற முடியாது. அந்த முயற்சிகள் நாம் எடுத்தோமையானால் நிச்சயமாக அதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. இரண்டாம் வீட்டில் ராகு இருப்பதனாலும், அதுவும் சனியனுடைய பார்வை நம்முடைய மூன்றாம் வீட்டிற்கு இருப்பதனாலும் ஏழாம் வீட்டிற்கு இருப்பதனாலும் நம்முடைய மனைவி அல்லது ரிலேட்டிவ்ஸ் இவர்களுடைய தூண்டுதலின் பேரில் நாம் நிச்சயமாக வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் கும்பராசிக்காரர்களாய நமக்கு நிச்சயமாக அமைந்திருக்கிறது. ஆனால் நான் அடிக்கடி சொல்ற மாதிரி அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். அதை நாம் செய்தோமேயானால் நிச்சயமாக மாற்றம் உண்டு. அதே மாதிரி பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸோ இல்லை ரியல் எஸ்டேட்டோ பிஸ்னஸ் செய்பவர்களுக்கோ இந்த மாதம் ஐந்தாம் வீட்டில் சூரியன், புதன், சுக்கிரன் மூவரும் செவ்வாயினுடைய காலில், மிருகசீரிஷத்தினுடைய காலில் இருக்கிறதுனால மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் செவ்வாயினுடைய கால், அந்த செவ்வாய் நமக்கு மூன்றாம் வீட்டில் தன்னுடைய வீட்டில் ஆட்சியாக இருப்பதனால் நிச்சயமாக பிசினஸ் செய்பவர்களுக்கு, நிலம், நீர் இவை சம்பந்தப்பட்ட பிசினஸ் செய்பவர்களுக்கு, டிரான்சாக்ஷன் செய்பவர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடியதாக, நல்ல லாபம் கிடைக்கக்கூடியதாக, நாம் சைன் பண்ணக்கூடிய டீல் அத்தனையும் நமக்கு ஃபேவராக அமையக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஷேர்ல போடணும்னா இந்த மாதிரி நிலம், நீர் சம்பந்தப்பட்ட பில்டிங்லேயோ அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் ஷேர்ஸ்லேயோ அல்லது அந்த மாதிரி கார்பரேட்லேயோ போட்டோம்னா நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாக நிச்சயமாக அந்த ஷேர்ஸ் அமைந்திருக்கிறது. ஆன்மீகவாதிகள், அரசியல்வாதிகளுக்கு, ஆன்மீகவாதிகளை விட அரசியல்வாதிகளுக்கு ஏற்றம் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா நம்முடைய பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார், தன்னுடைய ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். பன்னிரெண்டாம் வீட்டையும் குரு பார்க்கிறார். அதனால அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் நல்லதொரு மேன்மை இருக்கக்கூடியதாக, அவர்கள் நினைத்த இடத்திலிருந்து அவர்கள் நினைத்த வண்ணம் சாதிக்கக்கூடியதாக, சில சமயங்கள்ல அவர்களுடைய நண்பர்கள் மூலியமாக, அவர்களுடைய ரிலேட்டிவ்ஸ் மூலியமாக அவர்களுக்கு நல்லதொரு சாதனை நிகழக்கூடியதாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அது சரி சார், ஏன்னா நமக்கு இந்த மாதம் நல்ல ஏற்றம் நிறைய இருந்தாலுமே உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்கிறது. சின்ன சிறு தொழில் செய்பவர்களுக்கு, அதாவது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணி மூவ் பண்ணி தொழில் பண்றாங்க இல்லையா, ரீட்டைல் பிஸ்னஸ், அந்த மாதிரி பண்ற பண்ணக்கூடியவர்களுக்கும், ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணி பண்ணக்கூடிய டூரிசம் துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் உழைப்பு அதிகமாக இருப்பதால் நல்லதொரு லாபமும் அதிகமாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அதனால் அவர்களுக்கு சில சில உடல் உபாதைகள், தலைவலி ஏற்படுவது, மூக்கு காது அடைப்பு ஏற்படுவது, மூக்கு காது இஎன்டி என்று சொல்லக்கூடிய அந்த சந்த அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சில உபாதைகள், அதனால் ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. இவை அனைத்தையும் நாம் நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி வருவதாலும் நவகிரகத்தை வணங்கி வருவதாலும் நிச்சயமாக, அதுவும் சனி ஞாயிறு கிழமைகளில் நாம் நவகிரகத்தை சென்று கோவிலுக்கு சென்று வணங்கி வந்தோமையானால் ஈவினிங் ஏழு எட்டு எட்டு நாம் நினைக்கக்கூடிய நல்லவை அனைத்தும் நடக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
மாற்றம் ஒன்றே மாறாதது என்று அதை நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே நண்பர்களே, தற்போது நிகழக்கூடிய குரோதி வருஷம் ஆனி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? இந்த ஆனி மாதம் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிறக்கக்கூடியது சனிக்கிழமை, நவமி திதியில் உத்தர நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய ஆனி மாதம். சார், இந்த நமக்கு பன்னிரெண்டில் சனி, மீனத்தில் ராகுவும், இரண்டில் செவ்வாயும், மூன்றில் குருவும், நான்கில் சூரியன் புதன் சுக்கிரனும், ஏழில் சந்திரனும் கேதுவும் அமைந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாவே யாராவது சொல்பவர்கள் என்ன சொல்றாரு, ராகு கேது நம்ம இதில் இருக்கிறதுனால கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள இடையே உள்ள உறவு என்பது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதம் நிச்சயமாக போன மாதத்தை விட இந்த மாதம் நமக்கு அது ஏற்றம் இருக்கக்கூடியதாகத்தான், கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு நல்ல மாற்றமும் ஏற்றமும் தரக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. முதல் விஷயம், கூட சந்திரன் இருக்கிறது. அதனால சந்திரன் சில சில மனக்கசப்புகளை கலக்கங்களை கொடுத்தாலும் நல்லதொரு முடிவையும் கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஐந்தாம் பார்வையாக குருவனுடைய பார்வை மே ஒன்னாம் தேதியிலிருந்து நமக்கு இருக்கு. அதாவது ஏழாம் வீட்டிற்கு இருப்பதனால் நிச்சயமாக கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு அதிகமாகும். அதனால் பிற்பாடு பிற்காலத்தில் அடுத்த ஒரு ஐந்து ஆறு மாதங்கள் கழித்து நமக்கு புத்திர சந்தானம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக அமைந்திருக்கிறது. நான்காம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன். நம்முடைய மூன்றாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் நான்காம் வீட்டில் புதனோடும் சூரியனோடும் சம்பந்தப்பட்டிருப்பதால் வீடு, மனை, வாகனம் வாங்கினதுனாலும் அல்லது வேறு வீட்டிற்கு வாடகை வீடு தான் சார் அப்படின்னு நினைச்சா கூட புது வீட்டிற்கு போவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. ஆனால் முயற்சி எடுக்க வேண்டும். சில சில சந்தர்ப்பங்களில் நம் கூட இருப்பவர்களை நம்மை குழிப்பறிக்கலாம் என்ற எண்ணம் நமக்கு மனசுக்குள்ள இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, அந்த சனியினுடைய பிம்பம் நமக்கு அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, சில பேர் சொல்லுவாங்க சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கிறதுனால அந்த சனி ஏழாம் பார்வையை அவங்களோட ஆறாம் வீட்டு பார்க்கறதுனால ஒரு நன்மையும் இருக்கிறது. ஏன்னா ஆறாம் வீடு என்பது சூரியனுடைய வீடு. அந்த சூரியன் நமக்கு நான்காம் வீட்டில் இருக்கிறதுனால நிச்சயமாக பூமி சம்பந்தப்பட்ட ஏதாவது ஷேர்ஸில் நாம் இன்வெஸ்ட் பண்ணணும்னாலும் அல்லது பூமியிலேயே இன்வெஸ்ட் பண்ணணும்னாலும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு ஒரு ஒரு வருடம் இரண்டு வருடம் கழித்து ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சரி, ப்ரமோஷன். ஏன்னா நம்முடைய பத்தாம் வீடு குருவினுடைய வீடு. அந்த குரு நமக்கு மூன்றாம் வீட்டில் இருந்தாலும் பன்னிரெண்டில் சனியும் நான்கில் சூரியனும் இருக்கும்போது பத்தாம் வீட்டுக்குடையவன் நம்முடைய அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி சனி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனாலும் குரு மூன்றாம் இடத்தில் இருப்பது என்பது மிக ஏற்றத்தை தரக்கூடியது. ஏன்னா குரு ஐந்தாம் பார்வையை ஏழாம் எட்டு பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக நம்ம ஒன்பதாம் வீட்டையும் பார்க்கிறார். இவை இரண்டும் சேர்ந்து நமக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமும், அதாவது எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு நட்பும் அல்லது தற்போது இருக்கக்கூடிய ஒரு நட்பில் இருக்கக்கூடிய சிலர், ஒரு வயதானவர்கள் அல்லது நண்பர்கள் மூலியமாக நமக்கு ஏற்றமும் நன்மையும் நல்ல செய்தியும் காதில் விழுவதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது.
அது குருவனுடைய அருளும் திருவனுடைய திரு அருளும் குரு அருளும் நமக்கு நிறையவே இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ஆனி ஆனி மாதம் நம்முடைய மீனராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்ல, சின்ன சின்ன சங்கடங்கள் நமக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. தலைவலி வருவதற்கோ, கால் பாதம் சில இடத்துல சுளுக்கு ஏற்படுவதற்கோ, அல்லது திடீர்னு எங்கேயாவது போகிற ஒரு இடத்துல இடிச்சுக்கிறோம் சார், ஒரு நகம் பட்டுறது, அந்த மாதிரி கையில் நகை சுற்றி அல்லது கை வச்சு சாத்திக்கிறது, கையில் நகம் திடீர்னு உட்கார்ந்த இடத்துல ஏந்திருக்கச்சா கை சுளுக்கிக்கிறது, சைக்கிள்லேருந்து விழுறது, வண்டியிலேருந்து விழுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன உபாதைகள் நமக்கு ஏற்படக்கூடியதும் அதனால் ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகளும் நமக்கு அதிகமாக இருக்கும். முக்கியமாக சின்னத்திரை பெரிய திரை இருப்பவர்கள் அல்லது வெளிநாடு செல்பவருக்கு ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக ஒரு மாற்றம் எதிர்வரும் நல்ல மாற்றமாக அமைந்திருக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. இருந்தாலும் நாம் ரெகுலராக நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் தட்சிணாமூர்த்தியையும் அல்லது முருகனையும் அல்லது பெருமாளையும் கோவிலுக்கு சென்று வியாழக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு வணங்கி வருதல் என்பது நமக்கு நல்லதொரு மேன்மையை தரக்கூடியதாக, மாற்றத்தை தரக்கூடியதாக, நான் நினைப்பவைகளை அனைத்தையும் சாதித்து கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.